ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்க பாருங்க, புதுசா நான் mic வாங்கிட்டேன். இனிமேல் இந்த வயசுல தான் நான் ரெக்கார்ட் பண்ணுவேன். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்போ தொடக்கலாம். இதை இது தொடக்கலாம். இப்போ ரொம்ப டைட்டாக இருக்கு, தொடக்க முடியல. தொடக்கலாம். இப்போ எப்படி தொண்டாச்சு இங்க பாருங்க. இது ஒரு நோட் வச்சுருக்காங்க.
இவ்வளோ.
இது இண்டக்ஷன் புக். இங்க பாருங்க, எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, பின்னாடி காத்துவா எப்படி யூஸ் பண்றேன்னு அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இதுல ஸ்பாஞ்ச் இருக்கு. இங்க பாருங்க, ஒரு mic இருக்கு. ஹலோ ஹலோ ஹலோ, இங்க பாருங்க, ரெண்டு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இது செட் பண்ண முடியாது, செட் பண்ணணும். வாங்க இப்ப செட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபோனில் கனெக்ட் பண்ணுறோம். இந்த மைக்கை சத்தா பேக்கில் சொல்லிக்கலாம். இப்போ சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நான்சி நான்சி ஏங்கோ நான்சி ஏங்கோ நான்சி நான்சி. நல்லாவே நிற்காது. இது வந்து என்னன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இதுக்கு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இது சார்ஜர் பாருங்க, சார்ஜர் கொடுத்துருக்காங்க இதுல. இது வேணும்னா சைனால போய் அது பாருங்க, இல்லை சைனால கொடுப்பாங்க உங்களுக்கு. இங்க வாங்க, சைனால இருந்து இந்தியாவுக்கு இது வந்திருக்கு. சைனால இருந்து இந்தியாவுக்கு திரும்ப வந்திருக்கு. இங்க பாருங்க, சின்ன பொருந்திருப்ப சைனா இங்க இந்தியால தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் வந்த அப்புறம் சைனாக்கு போணுச்சு. இப்போ சைனாலேருந்து ரொம்ப பெருசாகணுன்னே, நான் 5 வயசு ஆகணுன்னே, என் பர்த்டே கொண்டு முடிஞ்சோடனே இந்த சைனால இருக்கிறது இந்தியாவுக்கு வந்துச்சு. அதில் ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, 80% டெலிவரி பாருங்க. இந்த பாக்ஸே நல்லா இருக்கு. இந்த பின்னாடி என்ன இருக்குன்னு பார்ப்போமா? பின்னாடி என்ன இருக்குன்னு பாருங்க. ஒன்றும் இல்லை, சும்மா ஏமாத்திட்டாங்க. பாருங்க, இதை போட்டா அவ்வளோதான், ஓட்டாயிடும். என்னாச்சு? இது வீட்டுல தான் இருக்க போட்டு. நாச்சி நாச்சி ஏங்கோ, நாச்சி ஏங்கோ, நாச்சி நாச்சி ஏங்கோ, நாச்சி நாச்சி ஏங்கோ, இன்சாச்சி தேங்கோ, நாச்சி நாச்சி ஏங்கோ, நாச்சி நாச்சி ஏங்கோ, இன்சாச்சி ஏங்கோ, நாச்சி நாச்சி ஏங்கோ, நாச்சி நாச்சி ஏங்கோ. அப்புறம் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். பாய்.